அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் அடிக்கடி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மன அழுத்தம், கவலை இதெல்லாம் நீங்கிறதுக்கு ஏதாவது துவா சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அந்த துவாவை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த கவலை இதெல்லாம் நீங்கிறதுக்கு அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரானில் கூறிய ஒரு துவாவை நம்ம பார்க்கலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்தபோது தன்னுடைய கவலையை அல்லாஹிடம் முறையிட்டு விடுதலை பெற்றாரே, அந்த குரானுடைய வார்த்தையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அந்த ஒரு அழகிய துவா அப்படின்னா, ல இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்தனை செய்தார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த துவாவை அல்லாஹ் துவாலா ஏற்று எப்படி அவருடைய பிரச்சனையை அல்லாஹ் தீர்த்தானோ அதே போன்று யார் கவலையில் இருக்கிறார்களோ அவர்களும் இந்த துவாவை ஓதினால் அல்லாஹ் அவர்களது கவலையை நீக்குவான் இன்ஷா அல்லாஹ். மேலும் எவர் இதை ஓதுவாரோ அவருடைய கவலைகள் நீங்குவதற்கு அது மருந்தாகும், அது அவர்களுக்கு விடுதலை அளிக்கும் இன்ஷா அல்லாஹ். மேலும் மனக்குழப்பம், மன அழுத்தம், கவலைகள், சங்கடங்கள் ஏற்படும் நேரத்திலே கேட்க வேண்டிய ஒரு அழகிய துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறினார்கள். அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தொர்ஃபத ஐனின் வ அஸ்லிஹ் லி ஷஹ்னி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. இறைவா, உனது அருளையே நான் எதிர்பார்க்கிறேன். கண் இமைக்கும் பொழுதில் கூட என் பொறுப்பினை என்னிடம் சுமத்தி விடாதே. எனக்காக என் காரியங்கள் அனைத்தையும் நீ சீர்படுத்துவாயாக. உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்று இந்த அழகிய துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். எவர் ஒருவருக்கு வேதனையும் சோதனையும் ஏற்படுகிறதோ அவர் இந்த ஒரு விஷயத்தை நினைத்தாலே அவர்களுடைய கஷ்டமெல்லாம் அவர்களுக்கு பெரிதாக தெரியாது. நாம் கவலையாக இருக்கும் போதெல்லாம், சோதனைகள் ஏற்படும் போதெல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். நமக்கு கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தால், திடீரென்று நமக்கு சோதனை வந்தால், நம்மளுடைய உடல்நிலை சரியில்லாமல் போனால், ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை ஆரம்பமானால், ஏன் நமக்கு ஒரு முள் குத்தி விட்டாலோ ஒரு சிறிய அடிபட்டு விட்டாலோ அந்த நேரத்தில் நமக்கு வலி ஏற்படும் போது கூட அந்த நேரத்தில் எல்லாம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹ் அக்பர். நமக்கு கவலை ஏற்பட்டால் எவ்வளவு நேரம் கவலைப்படுகிறோமோ அவ்வளவு நேரமும் நம்முடைய பாவங்களை மன்னித்து கொண்டிருக்கின்றான். ஆனால் நமக்கு கவலை ஏற்படும் போதெல்லாம் அந்த நேரத்திலே அல்லாஹ் மீது தவறான எண்ணம் வைக்காமல், அல்லாஹ் என்னை இப்படி பண்ணிட்டானே, எனக்கு மட்டும் ஏன் சோதனை கொடுக்கிறான் என்றெல்லாம் நினைக்காமல் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு சோதனைகள், கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து நாம் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் அதற்கான நன்மையை கொடுக்கிறான். மேலும் நம் பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. சோதனை வருவதனால அவங்க தீயவர்களும் கிடையாது. ஒருவர் சோதனை இல்லாம இருக்கிறதுனால அவங்க நல்லவர்களும் கிடையாது. ஒருவர் நல்லவரா தீயவரா என்பது அவருக்கும் அல்லாஹ் மட்டுமே அறிந்த விஷயம். தீயவர்களுக்கு தான் சோதனை வரும் என்று இருந்தால் ஒரு நபிமார்களாவது கஷ்டம் இல்லாம, எந்த ஒரு வேதனையும் இல்லாம, சோதனையும் இல்லாம வாழ்ந்திருக்காங்களா? அவங்கள காட்டிலும் நம்ம படக்கூடிய கஷ்டங்களும் சோதனைகளும் என்ன பெருசா? அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்லேயே சொல்லியிருக்கான், நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீர் நன்மாராய் கூறுவீராக என்று அல்லாஹ்வே குரான்ல எல்லா மனிதர்களையும் இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு சோதிப்பதாக கூறியுள்ளான். ஸோ சோதனை வரதுனால அவங்க கெட்டவங்களும் கிடையாது. சோதனை வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் துஆலா நம்மளுடைய பொறுமையை தான் பார்க்கிறான். எந்த கஷ்டம், கவலை, மன அழுத்தம், மனவேதனை, பிரச்சனை, அவதூறுகள், பழிச்சொற்கள், என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் துஆலா இடத்துல நம்ம ஒப்படைச்சிட்டு அல்லாஹ்விடம் நம்ம பொறுமையோடு இருந்தோம்னாக்கா நிச்சயமாக நம்ம பட்ட கஷ்டத்தை காட்டிலும் அதற்கு இரண்டு மடங்காக நமக்கு நன்மைகளும் அந்த கஷ்டங்களையும் அல்லாஹ் துஆலா தீர்ப்பான். நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், அந்த கஷ்டப்படக்கூடிய நேரத்துல நம்ம மனசை விட்டுறாம அல்லாஹ்வை எதுவும் ஏசாம நம்ம பொறுமையோடு இருந்தோம்னாக்கா நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய சக்திக்கு, ஒரு மனிதருடைய சக்திக்கு மீறி அந்த மனிதரை அதுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாங்கிறத நம்ம உண்மையாவே நம்பினோம்னாக்கா, நம்ம பொறுமையோடு இருந்தோம்னாக்கா அல்லாஹ் நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் லேசாக்கி நம்மளுக்கு அதை விட பல மடங்கு வெகுமதியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். எனவே கஷ்டமான நேரத்தில் பொறுமையோடு இருந்து அல்லாஹுடைய கருணையையும் அன்பையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.